பொதுவாகவே நம்ம இப்போ ஜாதகம்னு பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கான விஷயங்கள் நிறைய போயிட்டுருக்குது. அந்த மாதிரி ட்ரெண்டிங்கான விஷயங்களாகட்டும் இல்லை பழங்காலத்து விஷயமாகட்டும் எல்லா காலத்திலுமே ட்ரெண்டிங்காக இருக்கிறது பார்த்திங்கன்னா சனி பகவான் தான். அப்போ சனி பகவான் சனி தசை வந்துருச்சு, எனக்கு அஷ்டம சனி வந்துருச்சு, ஜென்ம சனி வந்துருச்சு அப்படின்னு எல்லாருமே கவலைப்படுறீங்க. அப்போ அந்த சனி பகவான் எல்லாத்து வாழ்க்கையிலையுமே எல்லா நேரங்கள்லையும் ஒவ்வொரு கட்டத்தில் அவர் தசா புத்தி ஆகட்டும் அல்லது அவருக்கு கொடுக்கப்பட்ட காலத்தில் அவர் வந்து நம்மளை ஆட்சி செய்துட்டு தான் போவார். அது எல்லாத்து வாழ்க்கையிலையுமே நம்ம கடந்து வந்திருப்போம். அப்படிப்பட்ட சனி பகவான் நம்ம வாழ்க்கையில் வரும்போது எல்லாருமே பொதுவாக பயந்துக்கிறீங்க. அப்படி சனி பகவான் மட்டும் மற்ற என்ன நம்ம பயப்படணும், மற்ற கிரகங்கள் நம்மளுக்கு கெடுதல் செய்கிறது இல்லையா, சனி பகவான் மட்டும்தான் கெடுதல் செய்கிறாரா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து ஆழமாக யோசிக்கணும். சனி பகவான் அப்படிங்கிறவர் முழுக்க முழுக்க கெடுதல் செய்வர் அல்ல. அவர் வந்து நம்ம செஞ்சிருக்கக்கூடிய கர்மாக்களை பொறுத்தும் தவறுகளை பொறுத்தும் நம்மளுக்கு அவர் வந்து தண்டனை கொடுக்குறாரு. நம்ம செய்கிற வினைகளுக்கு தான் அவர் வந்து அதுக்கான ரிசல்ட்டை நம்மளுக்கு கொடுக்குறாரு. அப்போ நாம் என்ன பண்ணணும், இந்த சனி பகவான் அப்படிங்கிறவர் வரும்பொழுது நாம் எப்படி அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறது? இப்போ நோய் வருது நம்மளுக்கு, நோய் வந்த உடனே மருந்து சாப்பிட்ட உடனே சரியாகும் அப்படிங்கிற தற்காலிக தீர்வு தான். ஆனால் உள்ளார்ந்து யோசிச்சோம்னா ஆரம்ப காலகட்டத்திலேருந்து நாம் சரியான உணவு முறைகள் பழக்க வழக்கத்தை கொண்டு வந்தால் அந்த நோயே வராது. அது போல தான் சனி பகவானும் நம்ம வாழ்க்கையில் நம்ம ஆரம்ப காலகட்டத்திலேருந்து நம்ம பாவ புண்ணியங்களை கரெக்டாக பார்த்து செய்கிறது, அதாவது பாவமே செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயத்தை தான் இங்கே நம்ம முன்வைக்கிறாங்க. இப்போ நம்ம உடம்ப நம்ம ஆரம்பத்துலேருந்து கவனிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா நோயே வராது இல்லையா? அது போல் நம்ம பாவங்களை குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் வாழ்க்கையில் இறைவன் ஆகட்டும் அந்த தசாபுத்திகள் ஆகட்டும் நம்மளை ஒரு வழி நடத்துறதுக்காக தான் இது மாதிரியான விஷயங்களை வைக்கிறாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி தண்டனைகள் எல்லாம் தப்பு ஈஸியெல்லாம் செஞ்சுட்டு போயிடுவாங்க. அதுக்காக தான் இந்த சனி பகவான் அந்த நம்மளுடைய வாழ்க்கையில் வராரு. அப்போ நம்ம என்ன பண்ணோம், ஆரம்ப காலகட்டத்திலேருந்து நம்ம பாவங்கள் செய்யக்கூடாதுங்கிறத இங்கே முன் வைக்கிறோம். அதே போல் சரி எனக்கு ஏழரை சனி வந்துருச்சுங்க, ஜென்ம சனி வந்துருச்சு, அஷ்டம சனி வந்துருச்சு, நான் எப்படி இது பேலன்ஸ் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா சனி பகவானுக்கு பிடிச்சமான ஒரு விஷயம் என்னென்னா நம்ம பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கு பணிவிடை செய்வது, அவங்கள வந்து திட்டாமல் இருக்கிறது, வயதான பெரியோர்களுக்கும் நம்ம தாய் தந்தையருக்கும் உதவி செய்யும் பொழுது சனி பகவானுடைய தாக்கங்கள் ரொம்ப குறைஞ்சிடுதுங்க. அவருக்கு ரொம்ப இஷ்டமான விஷயத்தில் இது ஒன்று. அதே போல் ஏழை எளிய மக்களுக்கு நம்ம உதவி செய்கிறது, முக்கியமாக உணவு தானம் அளிப்பது. அவங்க இல்லாதப்பட்டவங்களுக்கு நம்ம உணவு தானம் அளிக்கும் பொழுது அந்த பாவத்திலிருந்து நம்ம கொஞ்சம் நம்ம ரெடியூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு இங்கே சொல்லலாம். அதே போல் சனி பகவானுக்கு எல்லாருமே போயிட்டு சனிக்கிழமைகளில் விளக்கேற்றுறோங்க, அவர் சுற்றி சுற்றி வரோம், எது நல்லது நடந்த மாதிரி தெரியலையே அப்படிங்கிறாங்க. அதுக்கு கூடுதலான இன்னொரு ஒரு பரிகாரம் சொல்கிறேன். நம்ம பொதுவாகவே சனி ஏழரை சனிகள்லையோ சனி தசைகள்லையோ எள்ளு விளக்கு ஏற்றுவது வழக்கம். அந்த எள்ளு விளக்கை எப்படி ஏற்றுறோம் அப்படின்னா எள்ளு வந்து ஒரு கருப்பு துணியில் முடிச்சு வச்சு நம்ம வந்து ஏற்றுவோம். அது ஒரு வழிமுறைங்கும் போது எள்ளை வந்து கீழே வச்சுட்டு, அதாவது ஒரு எள்ளை வந்து கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே எள் எண்ணெயை விளக்கில் ஊற்றி அதை வந்து திரி போட்டு ஏற்றும் பொழுது இன்னும் கொஞ்சம் சனி பகவானுக்கு சிறப்பான வழிமுறையாக இருக்கும். இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இது எடுத்துக்காட்டுக்காக ஒரு புராண கதையை நம்ம இங்கே சொல்லலாம். அதாவது ராமாயணத்தில் ராவணன் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நம்ம தேவர்களைய போர் செஞ்சு ஜெயிச்சிடுறாரு. ஜெயிச்ச பின்னாடி என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அவரோட அகங்காரத்தை காமிக்கிறதுக்கோசரம் அந்த தேவர்களை வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டுகளாக வைத்து அவர் மேலே ஏறி போகிறதுக்காக அவர் பிளான் பண்ணுறாரு. இந்த இடத்துல நம்ம நாரதர் என்ன பண்ணுறாரு, நாரதர் கழகம் நன்மையில் முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு விஷயத்தை இங்கே கொண்டு வராரு. என்ன பார்த்தீங்கன்னா இப்போ சனீஸ்வரரால் மட்டும்தான் அவர் ஒரு பார்வையை வச்சு ராவணன் நம்ம வந்து வெல்ல முடியும். அப்போ சனி பார்வைங்கிறது நம்மளுக்கு நம்மளுடைய அகங்காரத்தை அழிக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இவர் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு நம்ம ராவணர்கிட்ட சொல்கிறாரு, நீ வந்து எல்லா தேவர்களையும் வந்து படிக்கட்டில் வைக்கிற, இந்த சனி பகவானை மட்டும் திருப்பி போட்டு அவர் நெஞ்சு மேலே காலை வச்சு ஏறு, அப்போ தான் உன்னோட பராக்கிரமம் வீர பராக்கிரமம்லாம் தெரியும் அப்படின்னு அவர் தூண்டி விடுறாரு. அவர் தூண்டுதல் பேரில் இவரும் அதை பண்ண. அப்போ சனீஸ்வரரோட பார்வை நேராக ராவணன் மேலே விடுவ போது தான் அவருடைய முதல் தோல்விக்கான ஒரு விஷயமே இங்கே நடக்குது. அப்போ என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானை நம்ம நேரடியாக கும்பிடுறதை விட நம்ம எல்லாருமே ஒரே கும்பலாக போய் விழுவுற இடம் எங்கன்னா பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு. அங்கே போய் நம்ம கும்பிட்றது நல்லது தான். இருந்தாலும் இதை எப்படி நம்ம ப்ளஸ்ஸாக கேட்கிறோம்னா, திருக்கொள்ளிக்காடில் இருக்கக்கூடிய பொங்கு சனீஸ்வரரை போய் நம்ம வழிபாடு செய்யணும். அப்போ அங்கே என்ன சனீஸ்வரர் வீட்டு இருக்கிறாருன்னா நம்மளுக்கு செல்வ செழிப்பை கொடுக்கவும் நல்ல வளத்தை கொடுக்கவும் பொங்கு சனீஸ்வரராக வீட்டு இருக்கிறாரு. அப்போ அந்த சனி பகவானை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது, வணங்கி அவரோட அருளாசை பெறும் பொழுது உங்களோட வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். இப்போ சனீஸ்வரர் அப்படின்றவர் கெட்டவர் கிடையாது. அவர் எந்த வகையில் பயன்படுத்தினாலும் நம்மளுக்கு நன்மை தருவாருங்கிற ஒரு தகவலை உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். நன்றி, வணக்கம்.